அப்போ நபி என்ன செஞ்சுருக்கிறாங்க? அவங்களும் இந்த சாமி பேரில் அறுத்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ நபி என்ன செஞ்சுருக்கிறாங்க? அவங்களும் இந்த சாமி பேரில் அறுத்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ நபி என்ன செஞ்சுருக்கிறாங்க? அவங்களும் இந்த சாமி பேரில் அறுத்து சாப்பிட்ருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த காலத்தில் உள்ள வழக்க பிரகாரம் என்னென்ன செஞ்சாங்களோ அதையெல்லாம் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க 40 வயசில் தான் இறை தூதர்னு சொல்கிறாங்க. அவங்க இளைஞராக இருக்கிற ஒரு நேரத்தில் ஜெய்துன்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் வந்து இந்த ஓரிரை கொள்கையில் உறுதியான ஒரு ஆள், இஸ்லாம்லாம் வரல.
ம். ம்.
அவராகவே என்ன செய்வார்னா, அந்த கல்லை வணங்கக்கூடாது, இதெல்லாம் வணங்கக்கூடாது, மனுஷன் உண்டாக்குனதை எப்படி நீ கடவுளாக்குற அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகத்துக்கு முன்னாடியே ஒரு கடவுள் தான் அப்படிங்கிறத சொல்லி வந்தவர் யாருன்னா அந்த ஜெயிதுங்கிற ஒரு ஆள். அப்போ நபிகள் நாயகம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நட்பு முறையில் அவரை கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாங்க. நபியால் ஆகலை, அவர் 40 வயசில் நபி ஆகிறாங்களா, அதுக்கு முந்தி கட்டம் வந்து எத்தனை வயசுன்னு சொல்லப்படல. ஆனால் நபி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 30 வயசுலேயோ 35 வயசுலேயோ வச்சுக்கிறோங்க. அப்போ அவர் விருந்து கொடுக்கும்போது என்ன செய்கிறாருன்னா, அவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் வந்து சாமி பேரில் அறுப்பீங்க, அதை நான் சாப்பிடக்கூடிய ஆள் இல்லைன்னு அவர் சொல்லுவார். அப்போ நபி என்ன செஞ்சுருக்கிறாங்க? அவங்களும் இந்த சாமி பேரில் அறுத்து சாப்பிட்ருக்காங்க.
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில், அதாவது ஜீவா சாருடன் நடத்திய இந்த பேட்டியில் ஒரு அபத்தமான கருத்தை பீஜே சாஹிப் கூறியுள்ளார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை கூறியுள்ளார். அது என்னவென்றால், நபித்துவத்திற்கு முற்பட்ட காலத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் நவுது பில்லாஹி மின் ஜாலிக் சாமி சிலையின் பேரில் ஆட்டை அறுத்து கறி சமைத்ததாகவும், அதனை உண்பதற்கு ஜைத் என்னும் ஏகத்துவவாதியை அவர்கள் வீட்டிற்கு அழைத்ததாகவும், அந்த ஜைதோ நீங்கள் சாமியின் பெயரில் சிலைகளின் பெயரில் இந்த கறியை சமைத்துள்ளீர்கள், கறியை அறுத்து சமைத்துள்ளீர்கள், அதனால் நான் உண்ண மாட்டேன் என்று கூறியுள்ளதாகவும் பிஜே ஒரு வடிகட்டிய பொய்யை நிதானமில்லாமல் ஆராய்ச்சி செய்யாமல் இந்த வீடியோவில் உதிர்த்துள்ளார். உண்மை என்னவென்றால், ஹதீஸில் வருவது, சஹி புகாரில் இந்த ஹதீஸ்கள் வருகின்றன, இரண்டு விதமாக வருகின்றன. பல்தா என்னுமிடத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய நபித்துவ காலத்திற்கு முன்னால் ஜைத் என்று சொல்லப்படக்கூடிய ஜைத் இப்னு அமர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏகத்துவவாதியை சந்திக்கிறார்கள். அப்பொழுது அவருக்கு அவர்கள் ஒரு கறி இறைச்சி அடங்கிய பையை கொடுத்ததாக வருகிறது. அதனை அவர் மறுத்து, இது சாமிகளின் பெயரால், சிலைகளின் பெயரால் அறுக்கப்பட்டது, இனி உண்ண மாட்டேன் என்று அவர் கூறியதாக ஒரு ஹதீஸிலும், இன்னொரு ஹதீஸில் அதே பல்தா என்ற இடத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இறைச்சி வழங்கப்பட்டதாகவும் அதனை அவர்கள் மறுத்ததாகவும், அப்பொழுது ஜைத் நாம் மேலே கூறியபடி அதே விஷயத்தை கூறியதாகவும் வருகிறது. இவை இரண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது அந்த இறைச்சி பை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொழுது அதனை அவர்கள் தம்மிடமிருந்து தட்டி கழித்து விடுவதற்காக ஜைத் என்பாருக்கு வழங்கியதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் ஜைத் இந்த விஷயத்தை விரும்பாதவர், அதனை குறித்து விமர்சனம் செய்பவர் என்பதை நன்காக அறிந்திருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பேச வைக்க வேண்டும் என்பதற்காக சிலைகளுக்கு எதிராக பேச வைக்க வேண்டும், சிலைகளுக்கு இறைவனால் படைக்கப்பட்ட இந்த ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் அறுத்து பலியிடுவதன் முட்டாள்தனத்தை அவருடைய வாயால் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த இறைச்சி பையை அவரிடம் வழங்கினார்கள் என்றும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆக சஹீ புகாரில் இந்த விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. பல்தா என்ற இடத்தில் அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு எதுவும் இருக்கவில்லை. அவர்கள் அங்கு எதுவும் விருந்து செய்ததாகவும் செய்தி இல்லை. அவர்கள் குடும்பத்திற்கு அழைத்ததாகவும் எந்த செய்தியும் இல்லை. ஏதோ ஒரு இடத்தில் இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்பொழுது இந்த இறைச்சி பையை, சாமிகளுக்கு படைக்கப்பட்ட இறைச்சியை இருவருமே மறுத்தார்கள் என்பதுதான் இறுதி பொருளாக இருக்கிறது. இதனை சற்றும் ஆராய்ச்சி செய்யாமல் அரைவேக்காட்டுத்தனமாக புரிந்து கொண்டு இதனையே ஜீவா சாரின் முன் உதித்துள்ளார் பிஜே. அவர் இறைவனுக்கு பயந்து இதற்காக தௌபா செய்ய வேண்டும் என்று நாம் அவரிடம் கோரிக்கை வைக்கின்றோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடன் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமணம் குறித்து சில ஆண்டுகளுக்கு முன் நுபூர் ஷர்மா என்ற பெண்மணி விமர்சனத்தை வைத்த பொழுது, அது சர்ச்சையான பொழுது, நாம் நம் தரப்பிலிருந்து அதற்கு பதிலாக வீடியோக்களை வெளியிட்டிருந்தோம். அதே போன்று பிஜே ஏற்றுக்கொண்ட பக்தால் கூட்டமும் ஒரு மாநாட்டினை நடத்தி இப்பொழுது பிஜே சொன்ன அதே கருத்தை அப்பொழுதும் சொல்லியிருந்தார்கள். அதாவது சில விஷயங்களை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய சட்டம் இறங்குவதற்கு முன்னால் செய்திருக்கிறார்கள், அதில் ஒன்றுதான் இந்த திருமணமும் என்ற அபத்தமான கருத்தை கூறினார்கள். அப்பொழுது நாம் பிஜே சாஹிப்பிற்கும் அவரை ஏற்றுக்கொண்ட அந்த பக்தால் கூட்டத்திற்கும் முன்னால் வைத்த சவால் என்னவென்றால், ஒரு விஷயம் திருக்குரானில் தடுக்கப்பட்டது, அதனை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தடை குறித்த வசனம் இறங்குவதற்கு முன் அதனை செய்திருக்கிறார்கள், தங்கள் வாழ்வில் செய்திருக்கிறார்கள் என்பதனை நிரூபித்து காட்டுங்கள் என்று சவால் விட்டிருந்தோம். உதாரணத்துக்கு பிஜே இந்த வீடியோல சொல்றாரு பார்த்தீங்களா, சாராயம் குடிப்பது சம்பந்தமாக, வட்டி வாங்குவது சம்பந்தமாக இதெல்லாம் சொல்றாரு இல்லையா? இதெல்லாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் இறங்குவதற்கு முன்னாலேயே செய்திருக்கவில்லையே. நவுது பில்லாஹி மின் ஸாலிக், அதெல்லாம் செய்து அவங்க அவங்க விட்டுட்டாங்களா?
சில சஹாபாக்கள் செய்தார்கள்னு சொல்றாரு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா? இல்ல, செய்யல. திருக்குரானில் எந்த விஷயங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்களை திருக்குரான் இறங்குவதற்கு முன்பே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை. செய்திருந்தார்கள் என்றால் நீங்கள் அதை நிரூபித்து காட்டுங்கள் என்று கூறினோம். மேலும் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வயது குறித்தும் பல்வேறு ஆதாரங்களை குறிப்பிட்டிருந்தோம். 6 வயதில் திருமணம் நடந்தது என்பது அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டபடியே முரண்பாடான கருத்து. வருடங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது 6 வயதில் திருமணமாகி 9 வயதில் அவர்கள் தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு சென்றார்கள் என்பது வரலாற்று ரீதியாகவே ஆண்டுகளின் கணக்கின்படியே முரண்படுகின்றது. மேலும் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு 12 வயதிலிருந்து 15 வயது வரை அவர்கள் நபி பெருமானாரை அவர்களின் புகுந்த வீட்டுக்கு செல்வதற்கான அந்த வயது 12லிருந்து 15 வரை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது குறித்தும் பல்வேறு ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தோம். பிஜே சாஹிப்பே இதில் சொல்றாருல, அது ஒரு மேரேஜ் அக்ரிமெண்ட் தான், சும்மா பேசி வச்சாங்க, பருவம் அடைந்த பிறகுதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்லி. இதில் அவங்க என்ன தவறு செஞ்சுட்டாங்க, எந்த தவறை வந்து குர்ஆன் இறங்கின பிறகு விட்டுட்டாங்கன்னு புரியல. நல்லபடியாக பேசுகிறாரு, இடையில இப்படி ஏதாவது ஒரு பாயிண்ட்டை போட்டு விட்டு போயிடுறாரு. அவருடைய மனசில் அப்போ என்ன தோணுதோ அதை சொல்லி விட்டு போயிடுறாரு. அதோடைய பாரதூரமான விளைவுகளை குறித்து இவர் சிந்திப்பதில்லை. சாதாரண மனிதர்கள் பேசலாம், ஒரு அறிஞர் இவருடைய கருத்தை பல்வேறு மக்கள் கேட்கின்றார்கள், பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள், மதங்களை சேர்ந்தவர்கள், சிந்தனைகளை கொண்டவர்கள் கேட்கின்றார்கள் என்ற பொழுது எவ்வளவு பொறுப்பான இடத்தில் இருக்கின்றோம் என்பதனை பற்றி அறியாதவராகவே பிஜே அன்றும் இருக்கிறார், என்றும் இருக்கிறார். என்றும் இப்படியே இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். அப்படித்தான் அவர் இருப்பார் என்றால் அவருடைய பேச்சை தொடர்ந்து கேட்பதை விட்டும் இந்த சமுதாயத்தை இறைவன் காப்பாற்றட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.